இது பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model latest TN forty one Pollachi number இது பார்த்தீங்கன்னாக்கா விஎக்ஸ்ஐ ஒன் பாயிண்ட் டூ இந்த வண்டியிலோட ஸ்பெஷல் என்னன்னாக்கா இது வந்து எல்பிஜி பண்ணியிருக்காங்க வண்டி பெட்ரோல் வித் எல்பிஜியில் இருக்குது யாராவது எல்பிஜி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள் இருபத்தி ஒன்று மாடலில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் டிரைவன் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸில் இருக்குது வண்டி ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவும் இல்லை நாலு டயருமே அரௌண்ட் ஒரு eighty to ninety percentage tyre இருக்குது இதுக்கு ஃபி இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கோட் பண்ணது ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துர்லாம் நேரில் வந்து வண்டி விசிட் பண்ணுறவங்களுக்கு வண்டி ரொம்ப பிடிக்கும் ஜென்யூனாக இருக்கும் குவாலிட்டியான வண்டி இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் ஐ டெனில் பார்த்தீங்கன்னா எராங்கிற வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது கிலோமீட்டர் ஒன் லேக் டிரைவன் ஆயிருக்கு வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை TN thirty six local register வண்டி இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two lakhs ninety thou two lakhs ninety thousand கேட்குது ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் பண்ணி கொடுக்கலாம் இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பன்னெண்டு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது TN thirty four local register வண்டி அஸ்டா மாடல் டாப் மாடல் வண்டி ஏசி பவர் ஸ்டேரிங் அலாய்ஸ் எல்லாமே வந்துடும் இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது கேட்குது ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம் இது பார்த்தீங்கன்னா டட்சன் டட்சன் கோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது TN sixty four Madurai register வண்டி இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் இது பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும் டயர் நாலுமே குட் கண்டிஷனில் இருக்குது நியூ பேட்ரி வண்டிக்கு இப்போ தான் நியூ பேட்ரி போட்டிருக்காங்க இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கேட்குது ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் இது பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று model VDI Chennai number single owner கண்டிஷனில் இருக்குது இதோட கிலோமீட்டர் டிரைவன் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஓடி இருக்குது வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி சென்னை ரெஜிஸ்டர் வண்டி வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி ஜென்யூனாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குது ப்ரைஸ் ஃபிக்ஸடில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் இது பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட்டில் விடிஐங்கிற வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது TN twenty nine Dharmapuri register இதோட கிலோமீட்டர் ஒன் ஃபார்ட்டி ஓடி இருக்குது வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் விடிஐங்கிற வேரியண்ட்டு ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு டயருமே நல்லாயிருக்கும் குட் கண்டிஷன் டயர்ஸ் தான் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஐம்பது கேட்குது ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம் இது பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று model Coimbatore number second owner கண்டிஷனில் இருக்குது எஃப்சி கரண்ட்டில் இருக்குது வண்டி குவாலிட்டியான வண்டி ஒன்று பத்து ஓடி இருக்குது ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும் டயர் நாலுமே ஆஃப் கண்டிஷன் தான் இருக்கும் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கேட்குது ரெண்டு ஐம்பது கேட்குது ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம் இது பார்த்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸு விஎக்ஸ்டி வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு ரெண்டு ஓனரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது டிரைவன் ஆயிருக்கு இது ஒரு டாப் எண்ட் மாடல் வண்டி ஏசி பவர் ஸ்டேரிங் அலாய்ஸ் எல்லாமே வந்துடும் டயர் நாலுமே குட் கண்டிஷனில் இருக்கும் இது பார்த்தீங்கன்னா ஒரு கரூர் register number TN forty seven Karur number இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் கோட் பண்ணுது ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் லோன் ஒரு அரௌண்ட் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதியில் எஸ்பிரீசோ, ரெண்டாயிரத்தி இருபது model, V X I plus top model, T N thirty six Gobi number, local register, dual airbag, A B S வர மாடலு. வண்டி நல்லாயிருக்கும். டயர் நாலுமே குட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கோட் பண்ணது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். இது ஒரு டாப் எண்ட் மாடல் வண்டி. பார்த்தீங்கன்னா மாருதியில் ஆல்டோ கேட்டன், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஈரோடு register vehicle, V X I model, ரெண்டாயிரத்தி பதினேழு, single owner, A C power steering வந்துடும். நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்கும். இது ஒரு red colour, family customers like பண்ணுற வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கோட் பண்ணுது. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் சிக்ஸ்டி ஃபைவ் ராம்நாடு வண்டி, சில்வர் கலரு, எல்எக்ஸ்ஐ மாடலு, நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் கேட்குது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். லோன் தேவைப்படுறவங்க ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.